முடிவு உண்டு பண்ணுவார். ஐயா, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேனே, ஆனா இன்னும் என் வாழ்க்கையில எந்த ஒரு முடிவுமே எனக்கு தெரியவில்லையே, முடிவு உண்டாகும் என்று என்னால் நம்ப முடியவில்லையே, வேதனை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது, சோதனை தொடர்ந்து கொண்டேதான் இருக்குது, கஷ்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்குது, கடன் பாரங்கள் இருந்து கொண்டேதானே இருக்கிறது, என் வாழ்க்கையில தரித்திரமும் வெறுமையும் தொடர்ந்து கொண்டேதானே இருக்கிறது, எப்ப முடிவு வரும்? ஆண்டவர் சொல்லுகிறார். முதல் முடிவை குறித்து நாம் வாசிப்போம். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
மனிதன் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருக்கிற கற்களை கடையாந்தரம் மட்டும் ஆராய்ந்து தேடி இருளுக்கும் அங்கே முடிவு உண்டாக்கினான்.
உம் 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 அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் முதலாவது முடிவு உண்டாக்குற காரியம் என்னவென்று சொன்னார், இருளுக்கு. அல்லேலூயா. இருளுக்கு கர்த்தர் முடிவு உண்டாக்கினார். அல்லேலூயா, ஆமென். மனிதன் அந்தகாரத்திலும் இருளிலும் அவன் கிடக்கிறபடினாலே முதலாவது அவர் முடிவு எங்கே உண்டாக்கினார் என்று சொன்னால் இருளுக்கு. அல்லேலூயா. இன்றைக்கு மனுஷனை இருள் மூடி இருக்குதுங்க. வேதம் சொல்லுகிறது, ஜாதிகளை, ஆமை, ஜனங்களை இருள் மூடிக்கொண்டது என்று சொல்லப்படுகிறது. ஆதியாகமத்திலே ஒன்றாம் அதிகாரத்திலே அவர் முதல் முதலாய் செய்த காரியம், அதை இந்த பூமியில் இருக்கிற இருளையும் ஒழுங்கின்மையும் அவர் மாற்றினார், வெறுமையும் கர்த்தர் மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அது இருளா இருந்தது, ஒழுங்கற்று இருந்தது, வெறுமையா இருந்தது. இந்த பூமி எப்படி இருந்ததுங்க? இருளா இருந்தது, ஒழுங்கற்று இருந்தது, வெறுமையா இருந்தது. இன்னைக்கு மனித வாழ்க்கை அப்படிதான். பாவத்தின் இருளிலே காணப்படுகிறான், ஒழுங்கற்று இருக்கிறான். அவன் வாழ்க்கையில ஒழுங்கில்லாதபடி அவன் என்ன செய்ய வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்படித்தான் என்று வாழ அவன் தன்னை ஒப்புக்கொடாமல் எப்படியும் வாழலாம் என்று சொல்லி பாவத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் பொல்லாப்பிலும் பலவிதமான இச்சைகளிலும் இழுக்கப்பட்டு அவன் என்ன செய்கிறான்? அவன் அங்கே வாழ்க்கையிலே நிம்மதியற்றவனாய் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். மூன்றாவது வெறுமை. என்னதான் அவன் சம்பாதித்தாலும் என்னதான் உழைத்தாலும் அவன் வாழ்க்கையில என்ன இல்லை, அந்த ஒழுங்கான வாழ்க்கை இல்லாதபடினாலே, ஒழுங்கான நடக்கை இல்லாதபடினாலே அவன் வாழ்க்கையில என்ன செய்கிறது? எல்லாம் என்ன செய்யுது? அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் அழிந்து போகிறதாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. நம்முடைய வேதம் சொல்றது, பொத்தலான பையில போடுகிறதை போல அது என்ன செய்யுது? போய்விடுகிறதை பார்க்க. வெறுமை. இந்த உலகத்திலே ஆதியிலே இருளும் ஆமை ஒழுங்கற்ற நிலைமையும் வெறுமையும் காணப்பட்டது. அந்த ஒன்னாம் அதிகாரத்தை வேகமா வாசிங்க. ஆதியாகமம் ஒன்று ஒன்னு ரெண்டு வேகமா.
பூமியானது.
ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
பாத்தீங்களா? பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
அல்லேலூயா. போதும் போதும் போதும். இங்கே வாசித்தோம், ஆண்டவர் இருளுக்கு முடிவை உண்டாக்குகிற கர்த்தர். அல்லேலூயா. முதலாவது நம்முடைய வாழ்க்கையின் இருளை மாற்றுவார். பாவ இருள், சாப இருள், பொல்லாத கிரியின் இருள், அந்தகாரம், இந்த உலகத்தின் அசுத்தம் என்கிற இருள், இந்த உலகத்தின் இச்சை என்கிற இருள், பாவத்தின் ஆமை கொடூரத்தின் இருள் இன்னைக்கு மனுஷனை ஆமை மூடி போட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அது அப்படியே அவனை இருளில வைத்து அவன் எந்த ஒரு நன்மையை அனுபவிக்க முடியாமல், எந்த ஒரு பலனை அனுபவிக்க முடியாமல் தன் வாழ்நாளை எல்லாம் வீழ்நாளாய் கழித்து அவன் இறுதியாக பரிதாபமாய் மரித்து போகிற எத்தனையோ பேரை பார்க்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், முதல் முதலாக தேவன் ஆமை அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் எந்த காரியத்திலே முடிவுண்டாக்குவேன்னு சொல்கிறார்? இருளிலே உன் பிள்ளையின் வாழ்க்கை, ஆஹ் உன் வீட்டில, உன் குடும்பத்தில, ஆமை உன் தொழிலில, ஆமை இருள், ஆமை அந்தகாரம், பிரகாசிக்க முடியாதபடி என்ன செய்ய முடியாது? நம்முடைய குடும்பம் பிரகாசிக்க முடியாதபடி, நம்முடைய வீடு பிரகாசிக்க முடியாதபடி, நம்முடைய பிள்ளைகள் வாழ்வு பிரகாசிக்க முடியாதபடி, எத்தனையோ பிள்ளைகளை திருமணம் முடித்து விட்டு தாயார்கள் அழுகிறார்கள், கண்ணீரோடு வாழ்க, என் பிள்ளை இருளா போச்சே, இந்த குடும்பத்துல கட்டி கொடுத்து, இந்த மனிதனுக்கு கட்டி கொடுத்து என் பிள்ளை இருளா போச்ச வாழ்க்கையெல்லாம் அப்படின்னு சொல்லுகிற எத்தனையோ பேருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும், அழுகையை காண முடியும், புலம்பலை பார்க்க முடியும். தொழிலை தொடங்கி இப்படி தொழில் இப்படி இருளா போச்சே, தொழில இருள், வாழ்க்கையில இருள், குடும்பத்தில இருள், வீட்டில இருள், பாவம், வியாதி, போராட்டம், சிறையிருப்பு என்னும் இருள். ஆமே, பாத்தீங்களா? கடன் என்கிற இருள், இல்லாம என்கிற இருள், இதெல்லாம் மனிதனை பற்றி பிடித்துக் கொள்கிற இருள். இதெல்லாம் பிசாசினால் கொண்டு வருகிறது. ஆகவேதான் தேவன் எலிசா வெளிப்பட்டார். எதற்கு வெளிப்பட்டார்? அந்த இருளை கொண்டு வருகிற பிசாசை அழிக்கும்படி வெளிப்பட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த இருளையும் ஆமை வெறும் வெளுங்கின்மையும் ஆமை வெறுமையும் மாற்றினார். அங்கே எல்லாவற்றையும் படைத்தார் என்று பார்க்கிறோம் பூமியிலே. அதுபோலதான் மனுஷனை ஆண்டவர் என்ன செய்யும்படிக்காக, அவன் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வரும்படியாய், பாவத்தின் இருந்து அவனை வெளியே கொண்டு வர முடியாது, சாபத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வர முடியாது, அந்தகாரத்துமாகிய இருளில் இருந்து அவனை வெளியே கொண்டு வர முடியாது, அவர் ஒளியாய் உதித்தார். அல்லேலூயா. ஆகவேதான் சங்கீதம் யோவான் ஒன்று ஒன்றிலே சொல்கிறது, ஆமென், தேவன் ஒளியாய், ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை ஒளியாய் இருந்தது. அல்லேலூயா. அந்த ஒளி மனிதனுக்குள்ளே பிரகாசித்தது. அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த ஒளி பிரகாசத்திற்கான நாமும் இந்த உலகத்துல இருக்க எத்தனையோ பேரை மேல நாம் இருளு தான் கடந்திருப்போம், பாவத்தின் இருளை கடந்திருப்போம்.
அறியாமையின் இருள கடந்திருப்போம், அந்தகாரத்தின் இருள கடந்திருப்போம், சாபத்தின் இருள கடந்திருப்போம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில அவர் முடிவு எதற்கு உண்டாக்குறார்னா இருளுக்கு. அல்லேலூயா. இருளுக்கு முடிவு உண்டாக்குறார். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்க விரும்புகிறார். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில ஒரு பிரகாசத்தை கொடுக்க விரும்புகிறார். நீ அவரை நம்பிக்கையாய் கொண்டிருப்பாயானால், அல்லேலூயா. உன் வாழ்க்கையில அவரையே நம்பிக்கையாய் கொண்டிருப்பாயானால், உன் குடும்பத்திலே அவரே நம்பிக்கையாய் கொண்டிருப்பீர்களானால், உங்களுடைய எல்லாவற்றிலும், உங்களுடைய படிப்புல, உங்களுடைய வேலையில நீங்க அவரை நம்பிக்கையாய் கொண்டிருங்க. உங்க வேலையை நீங்க நம்பாதீங்க, உங்க படிப்பை நம்பாதீங்க, அவன் உங்க பணத்தை நீங்க நம்பாதீங்க. அதை கொடுக்கிறவரை நம்புங்க, அதை தருகிறவரை நம்புங்க, அதை அளிக்கிறவரை நம்புங்க. அது எப்போதும் பிரகாசமாயிருக்கும். அல்லேலூயா. ஏனென்றால் ஒளி ஒரு நாளும் என்ன செய்யாது? மறைந்து போகாது. அல்லேலூயா. ஆகவே ஆமென், இருள் என்ன செய்ய முடியாது? ஒளியை ஆமென் கொடுக்க முடியாது. ஆனால் ஒளிதான் இருளை மாற்ற முடியும். அல்லேலூயா. ஒரு நாளும் இருள் ஒளி கொடுக்க முடியாது, ஆனால் ஒளியானது இருளை மாற்ற முடியும். அல்லேலூயா. ஆகவே இருளின் அதிபதியாகிய இவ்வுலகத்தின் பிசாசானவன் ஒரு நாளும் நாமே வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண முடியாது, உன் வாழ்க்கையுடைய காரியங்களை மாற்ற முடியாது. ஆனால் ஒளியா இயேசு கிறிஸ்துவினாலதான் அதை மாற்ற முடியும். அதனாலதான் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா, ஆமென். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய இருளான வாழ்க்கையை அவர் என்னவாய் மாற்றுவாராம்? ஒளியாய் மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இருளான வாழ்க்கையை ஒளியாய் மாற்றுவார். இருளான உன் வாழ்வுதான் இப்ப வெளிச்சமாய் மாறுதே, இருளான உன் வாழ்வுதான் இப்ப வெளிச்சமாய் மாறுதே, இயேசுவின் பேரொளி நம்மேல் வீசுதே, இயேசுவின் பேரொளி நம்மேல் வீசுதே. ஓசன்னா, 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 ஓசன்னா. அப்ப ஒளி நம்மேல் வீசுவார். அப்ப ஆண்டவர் எப்படி நம்மிடத்திலே ஒளியாய் வீசுவார்? எப்படி ஒளியாய் பிரகாசிப்பார்? எப்ப எதனால் நம்முடைய ஒளியாய் பிரகாசிப்பார்? எவ்வாறு அவர் நமக்குள்ளே ஒளியை கொடுப்பார் என்றால் வேத வசனத்தின் மூலமாக. அல்லேலூயா. வேத வசனத்தின். அப்ப அதை கேட்க வேண்டும், வேத வசனத்தை தேட வேண்டும், வேத வசனத்தை வாஞ்சிக்க வேண்டும், வேத வசனத்தை என்ன செய்யணும்?
விரும்ப வேண்டும். வேத வசனத்தின் மேல் பிரியமாயிருக்க வேண்டும். சங்கீதம் ஒன்று ஒன்றில் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தின் மேல் இரவும் பகலும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியம். அப்ப இயேசு எப்படிங்க எங்க வாழ்க்கையில ஒளியை கொடுக்க முடியும்? இயேசு எப்படி என் வாழ்க்கையை மாற்ற முடியும்னா அவருடைய வசனத்தின் மூலமாக தான். அல்லேலூயா. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். வேத வசனம். அல்லேலூயா. அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள். ஏசாயா அறுபது இருபதுல வாசிக்கிறோம், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று. இரண்டாவது ஆண்டவர் கொடுக்கிற முடிவு வாசிங்க. இரண்டாவது ஆண்டவர் கொடுக்கிற முடிவு ஏசாயா அறுபது இருபதை வாசி.